இப்பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒதுக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள், தொண்டர்கள், பக்தர்கள், ரசிகர்கள் அனைவருமே இப்பொழுது மாறி அதிமுகவிலிருந்து மாறி எங்களுடைய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வந்து சேர்ந்த வண்ணம் உள்ளனர். இதனுடைய நோக்கம், முக்கியமான நோக்கம், மீண்டும் புரட்சித் தலைவர் ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும். புரட்சித் தலைவருடைய மக்களுக்காக ஒரு கட்சி உள்ளது என்றால் அது புரட்சித் தலைவர் ஆரம்பித்து வைத்த கட்சியை வந்து இன்றைக்கு அழித்தே விட்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். ஏனால் புரட்சித் தலைவருக்கு அந்த கட்சியிலே யாருக்குமே ஒரு மரியாதை கிடையாது. தலைவர் புரட்சித் தலைவருடைய போட்டாவை கூட அவர்களுக்கு போட மனசில்லை. எங்கு பார்த்தாலும் புரட்சித் தலைவருடைய புகழை அழித்த வண்ணம் தான் இருக்கின்றார்கள். எங்களை போன்ற ஒரு தீவிரமான புரட்சித் தலைவருடைய ரசிகர்களுக்கு ம மிகவும் மன வேதனையாக உள்ளது என்ற அடிப்படையிலே இன்று தங்க வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலில் மீண்டும் ஒரு புரட்சித் தலைவருடைய ஆட்சியை அமைக்க வேண்டும், எப்படியாவது ஒரு மக்களால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை அமைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று தமிழக மக்களிடம் தெரிவிக்க வந்துள்ளோம். அதாவது பாதிக்கப்பட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இன்று ஒவ்வொருத்தராக விலகி கொண்டு இருக்கிறார்கள். முக்கிய தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொரு ஒருத்தராக விலகி கொண்டு எடப்பாடி என்று என்ற பழனிசாமி அவர்கள் தன்ன அதிகாரத்திலே ஒரு சுயநலத்தோடு கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். எப்பேர் புரட்சித் தலைவர் எப்படிப்பட்ட கட்சியை உருவாக்கினார் என்று அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு கட்சியை இன்று ஒரு அடமானம் வைத்தது போல் மத்திய அரசிடம் அடமானம் வைத்து விட்டார். புரட்சித் தலைவருடைய கட்சி என்றால் அந்த கட்சியுடைய ஒரு சுயமரியாதையை காப்பாற்றுவதற்கு அந்த கட்சியில் உள்ளவர்கள் மட்டுமே போதும். இன்று எப்படி நடக்குது என்றால் அதிமுகவினுடைய தலைவர்கள் எல்லாம் மத்திய அரசிடம் போய் சரணடைந்த மாதிரி சென்று கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த மாதிரி அனைத்து கட்சி, எங்களுடைய நோக்கம் என்னவென்றால் அதிமுகவில் மட்டுமல்ல அனைத்து கட்சியிலுமே நிறைய புறக்கணிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அதாவது கட்சியில் ஒரு கட்சிக்காக பாடுபட்டவர்களை விலக்கி தள்ளிவிட்டு குடும்ப ஆட்சிக்காக சுயநலமாக உள்ள அனைத்து தலைவர்களுமே இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒதுக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருமே நம்மளுடைய புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வர வேண்டும் என்று உங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கின்றேன். இனிமேலாவது மக்கள் ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்றுதான் ஒரே நோக்கத்தோடு புரட்சித் தலைவர் மக்கள் முன்னேற்ற கழகத்தினை நாங்கள் மக்கள் முன் கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே இது ஆரம்பித்து எட்டு வருடங்கள் ஆகிவிட்டது. சில தேர்தல்கள்லாம் நின்றுருக்கோம் நாங்கள். எம்பி எலெக்ஷன், மற்றபடி எம்எல்ஏ எலெக்ஷன் எல்லாருக்குமே நின்றுருக்கோம். எங்கள் தொன் எங்களுடைய கட்சி சார்பாக நின்றுருக்கிறோம். இனிமேலும் இப்படி அதிமுக அழிகின்ற ஒரு நோக்கத்தை எங்களால் க பொறுத்து கொள்ள முடியாமல் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலாவது ஒரு மீண்டும் புரட்சித் தலைவர் ஆட்சி அமைக்க வேண்டும், அவருடைய மக்களாட்சி வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் இன்று உங்கள் மூலமாக தமிழக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம்.